அந்தேரி கிழக்கு மரோல் மரோசி ரோடு, விஜய்நகர் பைப்லைன், ரமாபாய் அம்பேத்கர் நகர், லிங்கேஸ்வரி அருள் அம்மன் கோட்டைபதியில் அருள்பாலித்து வரும் ஸ்ரீ லிங்கேஸ்வரி அம்மன் கோவிலில் அமாவாசை பூஜை மே மாதம் 26ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 10:30 மணிக்கு விமரிசையாக நடைபெற்றது. அமாவாசை என்பது இந்து மதத்தில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாளாகும். வைகாசி மாதம் 12ஆம் தேதியான அமாவாசை நாளில் பரம்பொருளின் அருள் கிடைக்கும். அமாவாசை பூஜை என்பது இந்த நாளில் செய்யப்படும் ஒரு சிறப்பு வழிபாட்டு முறையாகும். இந்நிலையில் லிங்கேஸ்வரி அருள் அம்மன் கோட்டைபதியில் நடைபெற்ற அமாவாசை பூஜையை முன்னிட்டு அம்மையப்பனுக்கு பக்தர்கள் பன்னீர், இளநீர், தீர்த்தம் மூலம் அபிஷேகம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து மலர் மாலைகள் அணிவித்து தங்கள் வேண்டுதலை நிறைவேற்றினர். அம்மையப்பன் பக்தர்களுக்கு விபூதி, குங்குமம், மலர்கள் வழங்கினார். பூஜையின் சிகர நிகழ்வாக லிங்கேஸ்வரி அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. இதில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். பூஜையை தொடர்ந்து அன்னை லிங்கேஸ்வரி அருள் கொண்டு ஆதிகுரு அம்மையப்பன் பக்தர்களுக்கு அருள் வாக்கு வழங்கினார். பக்தர்கள் அனைவரும் குடும்பத்துடன் வந்து இதில் பங்கேற்றனர். பூஜையில் அன்னை லிங்கேஸ்வரியின் பக்தி பாடல்கள் இடம்பெற்று இருந்தது. பூஜையை தொடர்ந்து பக்தர்களுக்கு அருள் பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. அமாவாசை பூஜையை முன்னிட்டு கோவில் வளாகம் மலர்களால் சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டு இருந்தது. கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாமல் பக்தர்கள் பல்வேறு பகுதிகளில் இருந்து வருகை தந்து பூஜையில் கலந்து கொண்டனர். அமாவாசை பூஜை நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஸ்ரீ லிங்கேஸ்வரி அருள் அம்மன் கோட்டைபதி நிறுவனர் தலைவர் ஆதிக்குரு தங்கத்துரை அம்மையப்பன் வெகு சிறப்பாக செய்திருந்தார்.